பைபிளில் ஒரு வசனம் இருக்குது பாருங்க. யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். பிரியமானவர்களே, சத்தியமாகிய கிறிஸ்து அவர் தான் சொன்னார், நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன். இயேசு சாமியை நான் அறிந்து கொண்டதுனால தான் என் வாழ்க்கையில் இருந்த சாபத்தை உடைத்து, பாவக்கட்டுகளை உடைத்து, மந்திரங்களை உடைத்து, பிசாசின் போராட்டங்களை போராட்டங்களிலிருந்து கர்த்தர் என்னை விடுவித்து, ஆண்டவர் என்னை விடுதலையோடு வாழ பல தேசங்களுக்கு சென்று ஊழியங்களை செய்ய கர்த்தர் எனக்கு அனுக்கிரகம் செய்தார். ஆண்டவருடைய பெரிய கிருபை கர்த்தருடைய பிள்ளைகளை இந்த சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொண்டீங்கன்னா, ஒரு பக்கம் வசனம், இன்னொரு பக்கம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீங்கள் அறிந்து கொள்ள ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய விடுதலை பார்ப்பீங்க, ஒரு பெரிய செழிப்பை பார்ப்பீங்க, ஒரு பெரிய மேன்மையை பார்ப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் அற்புத அடையாளங்களை செய்து கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துவார். சரிங்களா? வசனத்தை அறிந்து கொள்ளுங்க, நல்லா ஜெபிங்க, பெரிய காரியத்தை ஆண்டவர் செய்வார், கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, உங்கள் கிருபைக்காக ஸ்தோத்திரம், உங்கள் அன்புக்காக ஸ்தோத்திரம். சத்தியத்தை அறிந்து கொள்ள, இயேசுசாமி உம்மை அறிந்து கொள்ள ஒரு பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்தீர். அதனால தான் ஆண்டவரே பல இடங்களுக்கு பிரயாணப்பட கர்த்தர் உதவி செய்தீர். உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து உயர்த்தும், பல இடங்களுக்கு செல்ல கர்த்தர் உதவி செய்யுங்க. உங்கள் நாமத்தை மையப்படுத்தி கொள்ளுங்க. பெரிய காரியம் செய்யும், உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும். கர்த்தருடைய கரம் வெளிப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆண்டவர் அறிந்து கொள்ளுங்க, பெரிய காரியம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஆமேன்.